முன்பொரு காலத்தில் தெரு புழுதியில் விளையாடி மகிழ்ந்த குழந்தைகள் கையில் இருக்கும் தின்பண்டங்களை கடித்து பகிர்ந்து உண்டு மகிழ்வார்கள். தெருக்குழாயில் தண்ணீர் பிடித்து குடித்து தாகம் தீர்த்தார்கள். வெயிலில் அலைவார்கள், மழையில் நனைந்து குதூகலிப்பார்கள். சளி, காய்ச்சல் எந்த நோயும் அவர்களை நெருங்காது. செருப்பு அணிவதில்லை. சிறு வயதிலேயே மூக்கு கண்ணாடி அணிய வேண்டிய அவசியமும் ஏற்பட்டதில்லை. முன்பெல்லாம் வெள்ளை எழுத்து என்று சொல்லி முதியவர்கள்தான் கண்ணாடி அணிவார்கள். இப்போது பள்ளிக்கு செல்லும் குழந்தைகள் கூட சர்வ சாதாரணமாக கண்ணாடி அணிவதை பார்க்க முடிகிறது. இதற்கு ஊட்டச்சத்து குறைபாடும் செல்போனை அதிக அளவில் பயன்படுத்துவதும் தான் காரணம் என்று மருத்துவர்கள் சொல்கிறார்கள். பழக்க வழக்கங்கள், உணவு முறையில் ஏற்படும் மாற்றங்கள் சிறு வயதிலேயே ஆரோக்கியத்திலும் பாதிப்பு ஏற்படுத்துவதாக கூறுகிறார்கள். பாடச்சுமை மற்றும் வீடியோ கேம்ஸ் போன்ற விளையாட்டுகளால் பிள்ளைகள் ஓடி ஆடி விளையாடுவது குறைந்து விட்டது. இதனால் உடல் பருமன் பிரச்சனை ஏற்படுகிறது. 2021ஆம் ஆண்டில் நடத்தப்பட்ட ஆய்வின் மூலம் இந்தியாவில் 22.9% ஆண்களும் 24% பெண்களும் 3.4% குழந்தைகளும் உடல் பருமனுடன் இருப்பதாக தெரிய வந்துள்ளது. இந்த சதவீதம் தொடர்ந்து அதிகரித்து வருவதாக சுகாதார அதிகாரிகள் கவலை தெரிவித்துள்ளனர்.